ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் 10, இரண்டாம் திருமொழி. இது 18வது பாசுரம். மண்ணும் மலையும் கடலும் உலகேழும் உண்ணுந்திரத்து மகிழ்ந்து உண்ணும் பிள்ளைக்கு வண்ணம் கெழில்கொள் மகரக்குழை இவை திண்ணம் இருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே. மண்ணும் மலையும் கடலும் உலகேழும் உண்ணுந்திரத்து மகிழ்ந்து உண்ணும் பிள்ளைக்கு வண்ணம் கெழில்கொள் மகரக்குழை இவை திண்ணம் இருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே. மண்ணும் பூமியும் மலையும் மலைகளையும் கடலும் கடல்களையும் உலகேழும் ஏழு உலகங்களையும் அர்த்தம் சுலபம். மண்ணும் மலையும் கடலும் உலகேழும் உண்ணும் திறத்து, இதுதான் முக்கியம். திருவயிற்றிலே வைக்க வல்லவனாய் அவன் உண்ணும் திறத்து உடையவனோ. அவ்வளோ வயிறு பெருசு. பெருவயிற்ற கருமுகிலே ஒப்பர் வண்ணம் அப்படிங்கிற மாதிரி உண்ணும் திறத்து அவைகளையெல்லாம் தன் வயிற்றிலே வைக்க வல்லவனாய் மகிழ்ந்து உண்ணும் பிள்ளைக்கு, உகந்து வயிற்றிலே வைத்த பிள்ளைக்கு. இதை பிரளய காலத்தில் இவளை இந்த உலகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தன் வயிற்றிலே கறந்து பத்திரமாக வைத்து கொண்டிருந்தான். அந்த விஷயம் அவனுக்கு உண்ணும் திறம் உண்டு. அதாவது இந்த உலகத்தை எல்லாம் வைத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு பெரிய வயிறு உண்டு, வல்லவன் அவன், அதை உகந்தும் செய்தான் அப்படிங்கிறத தான் இப்படி சொல்கிறார். மண்ணும் மலையும் கடலும் உலகேழும் உண்ணும் திறத்து மகிழ்ந்து உண்ணும் பிள்ளைக்கு வண்ணம் எழில்கொள் மகரக் குழை இவை. எழில் வண்ணம், எழில் வண்ணம் கொள் அழகிய நிறத்தை குடையவை. எழில் முன்னாடி போட்டுருக்கோம். எழில் வண்ணம் கொள் அழகிய நிறங்களை உடைய மகரக்குழை இவை. மகர குண்டலங்கள், குழைனா குண்டலங்கள், காதில் காதணிகள். மகரக்குழை இவை திண்ணம் இருந்தவா, அவைகள் இருக்கும் திண்மையை பாருங்கள், அழகை பாருங்கள், அப்படி அதனுடைய தன்மையை பாருங்கள். திண்ணம் இருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே. சிறந்த அணிகலன்களை அழிந்த பெண்களை வந்து பாருங்கள். எழுகிற ஆபரணங்கள் அணிகலன்கள். திண்ணம் இருந்தவா, அந்த மகரக்குழை மகர குண்டலங்கள் இருக்கின்ற திண்மையை பாருங்கள். திண்மைனா கனம் கூட புரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் அழகு புரிஞ்சுக்கலாம், அதில் இருக்கிற வேலைப்பாடுகள் புரிஞ்சுக்கலாம். திண்ணம் இருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே. இவ்வாறும் அழகிய ஆபரணங்கள் அணிந்த பெண்கள். அதனால் ஆபரணத்தோட வேலைப்பாடுகள்லாம் அவளுக்கு நன்னா புரியும். அதனால் திண்ணம் இருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே அப்படின்னு கூப்பிடுறேன். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மண்ணும் மலையும் கடலும் உலகேழும் உண்ணுந்திரத்து மகிழ்ந்து உண்ணும் பிள்ளைக்கு வண்ணம் எழில் கொள் மகரக்குழை இவை திண்ணம் இருந்தவா காணீரே சே இழையீர் வந்து காணீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.